Hi friends, welcome to Sasi Sathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நாட்டுக்கோழி குழம்பும் வறுவல் தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 1 கிலோ நாட்டுக்கோழிக்கு ஒரு 1/4 கிலோவுக்கு அதிகமாக சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். ஒரு கடாயில் சின்ன வெங்காயத்தை சேர்த்திட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திக்கிங்க. ஒரு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகுந்தனி வெங்காயத்தை வதக்கி எடுத்துக்கலாம். காரத்துக்கு நான் இன்றைக்கி 4 வரமிளகாய் சேர்த்திருக்கேன். வரமிளகாய் சேர்த்திட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டிங்கன்னா வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வந்து கோல்டன் கலராக கலர் சேஞ்ச் ஆகி வருங்க. இந்த டைமுக்கு நம்ம 1 ஸ்பூன் ஜீரகம், 1 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் வந்து கசகசா சேர்த்திக்கலாம். நான் வந்து சோம்பு கசகசா ரெண்டையும் கலந்து எடுத்திருக்கேங்க. 3 கிராம்பு, 3 துண்டு பட்டை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம மல்லித்தூள் வந்து ஒரு 4 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. நம்ம மல்லித்தூள் சேர்க்கும்போது குழம்பு நல்லா உங்களுக்கு நல்லா திக்காக வருங்க. உங்களுக்கு நல்லா மல்லித்தூள் சேர்த்திட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா தேங்காய் வந்து ஒரு மூடி சேர்த்திக்கலாம். நீங்கள் கொஞ்சமாக குழம்பு வேணும்னா தேங்காய் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலாங்க. தேங்காவையும் சேர்த்திட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து ரொம்ப நேரத்துக்கு குழம்பு இருந்தாலும் கெட்டு போகாமல் இருக்குங்க. மிளகாத்தூள் வந்து 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் அரைச்சதுங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து மிளகாத்தூள் இதோட பச்சை வாசம் இல்லாமல் நமக்கு கிடைக்கும். அதனால் ஒரு 5 நிமிஷம் எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி குக்கரில் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காமிக்க போகிறேன். குக்கரில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு 1 ஸ்பூன் கடுகு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து வீட்டிலையே கோழியை வந்து அரிஞ்சு எடுத்திருக்கோம். இது வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம வீட்டிலையே கிடைச்ச கோழி தாங்க இது. நம்ம கோழியை வந்து சேர்த்திட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாங்க. சிக்கனை சேர்த்திட்டு நம்ம ஒரு 10 நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம்.
அதுக்கப்புறமா நம்ம மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாங்க. மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம வெங்காயம் இதெல்லாம் வதக்கும் போது சேர்த்திருக்கோம். அதனால் ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா வந்து சிக்கனை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த சிக்கனோட ஸ்மெல் இல்லாமல் நமக்கு கிடைக்கும். நம்ம அந்த மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையுமே சேர்த்தி சிக்கனை நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நம்ம இந்த மாதிரி ஃப்ரை பண்ணும்போது கறி வந்து உங்களுக்கு நல்லா உருண்டு இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு கறி நல்லா உருண்டு வந்திருக்குன்ட்டு. இதுலேயே வந்து உங்களுக்கு கால்வாசி நல்லா வெந்து வந்துருங்க. அதுக்கப்புறமா நம்ம வெங்காயம் இதெல்லாம் வந்து வதக்கி வச்சோம் இல்லைங்க, அதை வந்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வறுவல் பண்ணுறதுக்கு இதுலேயே வந்து ஒரு 5 ஸ்பூன் வந்து நம்ம பேஸ்ட்டாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஒரு 1/4 கப் நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம நாட்டுக்கோழினாவே குழம்பு நல்லா தண்ணியாட்டம் இருக்கும் உங்களுக்கு. நம்ம தேவையான அளவு தண்ணி சேர்த்திக்கலாம்.
நம்ம தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்திக்கலாங்க. நல்லா கறி வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும். நம்ம ரொம்ப கெட்டியமாக வேணுன்னா தண்ணி வந்து கொஞ்சம் அளவாக சேர்த்திக்கலாங்க.
அதுக்கப்புறமா நம்ம குக்கர் மூடி போட்டு ஒரு 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இளங்கோழினால் ஒரு 4 விசில் விட்டாவே போதும் உங்களுக்கு. நம்ம குழம்புலேருந்து கறியை இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம வறுவல் செய்யறதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டு 1 ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். நம்ம பெரிய வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி குட்டி சைஸில் கட் பண்ணி நம்ம சேர்த்திக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் போதுமான அளவு. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட் மீதி இருந்துச்சு இல்லைங்க, ஒரு 1/4 கப் எடுத்து வச்சோம்ல, அதையும் அதில் சேர்த்திக்கலாம். கொஞ்சம் நம்ம தண்ணியாகவே சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் வந்து அந்த மசால் வந்து பச்சை வாசம் இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம ஒரு 2 ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா சேர்த்திக்கலாம். நம்ம கறியை குழம்புலேருந்து தனியாக பிரித்து எடுத்தனால உப்பு வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் ஒரு ஸ்பூன் அளவு நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். நல்லா அந்த மசால் சேர்த்தோம் இல்லைங்க, நல்லா கொதித்து நல்லா கெட்டியாக வர டைமுக்கு நம்ம சிக்கன் எல்லாத்தையுமே அதில் சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வறுவல் ரெடி. லாஸ்ட்டாக வந்து ஒரு கொத்து மல்லித்தழை தூவி விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.